பர்வதமிர்தம் யூடியூப் சேனலின் அன்பார்ந்த இனிய வணக்கங்கள். பயந்தவன் தனக்கே பகையானான், துணிந்தவன் உலகுக்கு ஒளியானான் என்ற குறிப்புக்கு உதாரணமாக வாழ்ந்த இதயத்துறை தந்தை வில்லியம் ஹார்வியை பற்றி இப்பதிவில் காணவிருக்கின்றோம். துணிந்து செயல்பட்ட William Harvey father of cardiology ஆனார். விஞ்ஞான ஆராய்ச்சி என்பது ஒரு பெருங்கடல், அதாவது சமுத்திரம். குடும்ப வாழ்க்கையை சம்சார சாகரம் என்பர் சான்றோர். அதை கூட சரியான சமத்துவமான சுதந்திரமான வறுமை நீக்கும் பொருளாதாரமான வழிகள் வளைவு நெளிவுகள் இல்லாமல் இருந்தால் கடந்து விடலாம் போல் தெரிகிறது. ஆனால் அறிவையே முழுக்க முழுக்க நம்பி ஆராய்ச்சி சாகரத்தில் இறங்கினால் அது எத்தகையதோர் ஆபத்து. ஏளனம், ஏகடியம், அவமானம், அரசியல் சமுதாய தண்டனைகள் என்ற சூழல்கள், சூறாவளிகள் ஆகியவற்றில் சிக்கி சீரழிந்து இறுதியாக செர்விட்டஸ் போன்ற இறை ஊழியர்கள் தீக்கிரையாகி சாம்பலானது போல ஆக வேண்டிய ஆதிக்கம், அழுக்காறு நெருப்பு குண்டங்கள் இன்னும் என்னென்ன எதிர்நோக்க உள்ளனவோ, எப்படியெல்லாம் அவற்றை சந்தித்து அனுபவிக்க வேண்டியிருக்குமோ என்ற அச்சங்களிலே இருந்து ஒரு விஞ்ஞானியால் உயிர் மீள முடியுமா? மீண்டார் வில்லியம் ஹார்வி என்ற அறிவுத்துறை மீகாமன். ஆராய்ச்சி என்ற கடலுக்குள் அவர் ஆழம் காண அஞ்சாமல் அறிவியல் களமேறி இதயத்துறை தந்தை, ஃபாதர் ஆஃப் கார்டியாலஜி என்ற உலகை கண்டுபிடித்து மருத்துவத்துறைக்கு வழிகாட்டியாக விளங்கினார். இதயம் என்பது இரத்த விசை அழுத்தமுள்ள இயந்திரம் என்றார். இரத்தம் எப்போதும் ஒரே திசையில் செல்கிறது, உடலில் ஓடும் இரத்தத்தின் அளவு மாறாத நிலையான அளவு கொண்டது என்றெல்லாம் இதயம் பற்றியும் இரத்தம் குறித்தும் மேலும் தெளிவான உண்மையான ஆராய்ச்சி கருத்துக்களை கூறியவர்தான் வில்லியம் ஹார்வி என்ற மாமனிதர். அவரது கண்டுபிடிப்புக்கு பிறகுதான் இதயம் பற்றிய ஆராய்ச்சி கருத்துக்களை மருத்துவ உலகம் காது கொடுத்து கேட்டது என்று டாக்டர் சிவகடாட்சம் என்ற மருத்துவ அறிஞர் தனது ஹார்ட் அட்டாக் முன்னும் பின்னும் என்ற நூலில் கூறுகிறார். நுரையீரல் இரத்த ஓட்டம், அதாவது சிறிய இரத்த ஓட்டம் என்றும், உடலமைப்பு முழுவதும் சார்ந்த இரத்த ஓட்டம் பெரிய இரத்த ஓட்டம் என்றும், மனித உடலில் இரண்டு விதமான இரத்த ஓட்டங்கள் உள்ளன என்ற விவரத்தை முதன் முதலாக உலகுக்கு விளக்கி கூறியவரே மருத்துவ விஞ்ஞானி வில்லியம் ஹார்விதான். இந்த இரண்டு இரத்த ஓட்டங்களும் தனித்தனியானவைகள் இல்லை, இணையான இரத்த ஓட்டங்களும் இல்லை, இரண்டுமே தொடர் இரத்த ஓட்டங்களாகவே இருக்கின்றன என்ற கருத்தை மிக நுணுக்கமாக ஆராய்ந்தவரும் வில்லியம் ஹார்விதான். அவ்வாறானால் உடலில் எப்போதும் இரத்த ஓட்டம் நிற்காமல் ஓடிக்கொண்டே இருப்பதற்கு என்ன காரணம்? இதற்கு விளக்கம் விவரிக்க வந்த வில்லியம் ஹார்வி இதயத்தின் விசை இயக்க சக்தியை, அதாவது லுத்லியூ ஏலிகி கீங்கெலி ஏடுலினே என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இரத்த ஓட்டம் பற்றி தற்கால விஞ்ஞானமும் நம்பும் அளவுக்கு சில உண்மைகளை அரும்பாடுபட்டு கண்டுபிடித்ததால் வில்லியம் ஹார்வியை மருத்துவ விஞ்ஞான உலகம் இதயத்துறையின் தந்தை, ஃபாதர் ஆஃப் கார்டியாலஜி என்று இன்றும் போற்றி புகழ் பாடுகின்றது. வில்லியம் ஹார்வி இவ்வளவு விவரங்களை தமது ஆராய்ச்சியில் கண்டுபிடித்த பிறகு மனித உடற்கூறு விதிகள், மனித இரத்த ஓட்டம் என்னும் ஆராய்ச்சி நூல்களை எழுதி ஜெர்மன் நாட்டில் நடந்த ஒரு புத்தக விழாவில் வெளியிட்டார்.
இதயத்தில் இருந்து இரத்த ஓட்டம் எவ்வாறு மனித உடலில் ஓடுகிறது, நுரையீரல், இதயம் ஆகியவை இரத்த ஓட்டத்தில் வகிக்கும் முக்கிய பங்குகள் என்னென்ன என்பதையெல்லாம் வில்லியம் ஹார்வி தனது நூல்களில் மிக தெளிவாக எல்லோருக்கும் புரியும்படியாக ஆராய்ச்சி செய்து கூறியுள்ளார். மருத்துவ ஞானியான வில்லியம் ஹார்வியின் இந்த கருத்துக்களை அன்றைய மருத்துவ உலகமும் மக்களும் முதலில் நம்ப மறுத்தார்கள். ஹார்வியின் ஆய்வுகளை கேலியும் கிண்டலும் செய்து அவரை வேதனைப்படுத்தினார்கள். இன்றைய மருத்துவ உலகின் முற்போக்கு சேவைக்கு வித்திட்ட வில்லியம் ஹார்விக்கு இந்த எதிர்ப்பு ஒரு புதிராகவே இருந்தது. அதனால் அவர் எந்த எதிர்ப்பையும் ஏளனத்தையும் பொருட்படுத்தாமல் மருத்துவ ஆய்வில் தளராமல் ஈடுபட்டார். இதயத்திலே இருந்து உருவாகும் இரத்த ஓட்டம் உடலெல்லாம் பாய்ந்தோடி மீண்டும் உருவான இடத்திற்கே அந்த இரத்தம் திரும்ப வந்து சேரும் முறையை பற்றி அன்று வில்லியம் ஹார்வி தெரிவித்த கருத்துக்கள் இன்றைய மருத்துவ உலகத்திற்கும் பயன்படுவதாக இருப்பதை மருத்துவ உலகம் புரிந்து கொண்டு விட்டது. மருத்துவத்துறைக்கு இதயம் பற்றி அவர் செய்த ஆராய்ச்சியும் இரத்த ஓட்டம் குறித்து அவர் வெளியிட்ட சிந்தனைகளும் உலகத்தாரால் போற்றப்பட்டன. அந்த மருத்துவ விஞ்ஞான மேதை ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் இங்கிலாந்தில் உள்ள போல்க்ஸ்டன் கெஸ்ட் என்ற நகரில் பிறந்தார். இவருடைய தந்தை போக்ஸ்டன் நகரின் மேயராக இருந்தார். அவருக்கு ஹார்வி முதல் மகன். ஹார்வியுடன் பிறந்தவர்கள் ஏழு பேர்கள் ஆவர். வில்லியம் ஹார்வியின் தந்தையான தாமஸ் ஹார்வி முற்போக்கு சிந்தனைகள் உடையவர். அவர் நகர மேயராக பணியாற்றி வந்ததனால் அந்த நகரில் அவர் சொல்வாக்கும் செல்வாக்கும் உடையவராகவும் பணவசதி படைத்தவராகவும் இருந்தார். அதனால் தமது பிள்ளைகளை நன்றாக படிக்க வைத்து சிறந்த கல்விமானாகவும் விளக்கினார். வில்லியம் ஹார்வியின் உடன்பிறப்புகள் நல்ல கல்வியாளராக மட்டுமல்லாமல் செல்வ சீமான்களாகவும் விளங்கினார்கள். இவரது தம்பிகளில் ஐவர் வணிக பெருமக்களாகவும் ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராகவும் புகழோடு வாழ்ந்தவர்களாவர். இவர்களில் புகழ் பெற்றவர்தான் வில்லியம் ஹார்வி என்ற மருத்துவ விஞ்ஞானி ஆவார். காண்டர்ஸ்பரி என்ற புகழ்பெற்ற கிராமத்தில் வில்லியம் ஹார்வி தனது ஆரம்ப கல்வியை துவக்கியவர். பிறகு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படித்து பிறகு காயஸ் என்ற கல்லூரியில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் மருத்துவ பட்டம் பெற்றார். காயஸ் கல்லூரியில் அவர் மருத்துவத்துறை படிப்பை பெற்ற போதே வில்லியம் ஹார்வி அந்த துறையில் ஆராய்ச்சி மாணவராகவும் கல்வி கற்று வந்தார். இத்தாலியில் உள்ள இத்தாலி பல்கலைக்கழகம் அப்போது மருத்துவத்துறையில் புகழ் பெற்றிருந்ததால் அக்கல்லூரியிலேயே ஹார்வி சேர்ந்து மருத்துவ மாணவர் கல்வியை தொடர்ந்தார். உலகத்தில் சிறந்த மருத்துவ கல்லூரியாக திகழ்ந்த பாதுவா கல்லூரியிலே வில்லியம் ஹார்வி சேர்ந்து படித்தபோது புகழ்பெற்ற விஞ்ஞானி கலீலியோ பேராசிரியராக பணியாற்றினார். அக்கல்லூரி ஆய்வுக்கூடங்களில் ஆராய்ச்சி செய்வதற்கான எல்லா வசதிகளும் இருந்தன. அதனால் ஹார்வி அந்த ஆய்வுக்கூடங்களை நன்கு பயன்படுத்தி கொண்டார். அந்த கல்லூரியில் பெப்ரிசியஸ் என்ற மேதை உடல்கூறு இயல்களை ஆய்வதிலும் ஆய்வு செய்த கருத்துக்களை மற்ற மாணவர்களுக்கு தனது சொற்பொழிவு மூலம் உரையாற்றி விளக்குவதிலும் வல்லவராக விளங்கினார். பாதுவா கல்லூரியில் ஆயிரத்தி அறுநூற்றி இரண்டாம் ஆண்டில் மருத்துவ பட்டம் பெற்று ஹார்வி லண்டன் நகர் திரும்பினார்.
பெப்ரிசியஸ் என்ற அந்த மேதை ஆற்றிய உடற்கூறு உரைகளை வில்லியம் ஹார்வி அடிக்கடி கேட்டு கேட்டு நுண்ணிய கருத்துக்களை குறிப்பெடுத்து கொண்டு பிறகு அதையே ஆராய்ச்சி செய்து பார்த்து உண்மைகளை ஒப்பிட்டு உணர்வார். அதனால் அவரையே தனது உடற்கூறு ஆய்வுக்குரிய ஆசானாக ஏற்றுக்கொண்டு, சுருக்கமாக கூறுவதானால் தனது ஆசானையை மிஞ்சும் அளவுக்கு ஆய்வு மேதையாக ஹார்வி திகழ்ந்ததை எண்ணி பெப்ரிசியஸே வியப்படைந்தார். பெப்ரிசியஸ் தனது மாணவரான வில்லியம் ஹார்வியை மனம் திறந்து பாராட்டி அத்துறையில் அவரது ஆக்கத்தின் நோக்கத்திற்கு ஊக்கமளித்து வாழ்த்தினார். புகழ்பெற்ற தத்துவ ஞானி பிரான்சிஸ் பேகன் ஹார்வியின் நண்பர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். வில்லியம் ஹார்வி இத்தாலியில் உள்ள ஆங்கில மருத்துவ மாணவர் மன்றத்திற்கு செயலாளரானார். மற்ற மாணவர்களுக்கும் அவர் மருத்துவ நுட்பங்களை விளக்க பயிற்சி கொடுக்கும் விஞ்ஞான வித்தகராகவும் விளங்கினார். மருத்துவத்துறையின் பட்டத்தை வில்லியம் ஹார்வி ஆயிரத்தி அறுநூத்தி இரண்டாம் ஆண்டு பெற்றதும் இங்கிலாந்து திரும்பி தனது சொந்த ஊருக்கு வந்து தனது ஆராய்ச்சியை அங்கு தொடர்ந்தார். மருத்துவராக பணிபுரிந்த நேரத்தில் அவரது தந்தையார் ஹார்விக்கு திருமணம் செய்து வைத்தார். ஆனால் கடைசி வரை அவர் மக்கட்பேறு இல்லாமலே மறைந்தார். மருத்துவத்துறை டாக்டராக பணிபுரிந்த ஹார்வி தலை சிறந்த மருத்துவர்களிலே ஒருவர் என்ற புகழை போஸ்டோன் நகரிலே பெற்றார். இல்லற வாழ்க்கையை அவர் செம்மையாக நடத்தி வந்தபோது ராயல் கல்லூரியில் மருத்துவ ஆலோசகராக தேர்வு செய்யப்பட்டார். ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பதாம் ஆண்டில் வில்லியம் ஹார்வி செயின்ட் பஸ்தலோமியூஸ் என்ற மருத்துவமனையில் மருத்துவரானார். இந்த பதவி புகழ்பெற்ற மருத்துவ மேதைகளுக்கு மட்டுமே கிடைக்கும். ஹார்விக்கு அந்த பதவி கிடைத்தது அவரது மருத்துவ திறமைக்கே ஆகும். இந்த பதவியில் ஹார்வி நியமனம் செய்யப்பட்டதற்கு பிறகுதான் இங்கிலாந்து மருத்துவ உலகத்தில் அவருடைய அறிவுக்கு உத்தரவாதம் அங்கீகாரம் கிடைத்தது எனலாம். முதலாம் சார்லஸ், முதலாம் ஜேம்ஸ் என்ற இங்கிலாந்து மன்னர்கள் ஹார்விக்கு நண்பர்கள் மட்டுமல்லர், ஹார்வியின் நோயாளிகளும் கூட. இந்த பதவியை அவர் பெற்ற பின்புதான் மக்களுக்கு ஏதாவது புதுமையான மருத்துவ கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து மக்கட்சேவை செய்ய வேண்டும் என்ற சிந்தனைகளே வில்லியம் ஹார்விக்கு எழு ஞாயிறு போல ஒளிபெற ஆரம்பித்தது. ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளாக அந்த பதவியிலேயே நீடித்தார். அதனால் இங்கிலாந்து நாட்டு மன்னர்கள் நட்பு அவரை தேடி வந்து கிடைத்தது. காரணம், அந்த மருத்துவமனையின் பதவிகள் எல்லாம் மன்னரால் நியமிக்கப்படும் பதவிகளாகும். மதிப்பும் மரியாதையும் அந்த பதவிக்கு அதிகமாக இருந்ததே தவிர அவர் பெற்ற சம்பளம் எவ்வளவு தெரியுமா? ஆண்டொன்றுக்கு நாற்பதே டாலர் தான். செல்வாக்குள்ள குடும்பம் என்பதால் அவரால் அந்த பதவியில் முப்பது ஆண்டு காலம் நீடிக்க முடிந்தது. இந்த குறைவான ஊதியம் பெற்றவரது குடும்பம் எப்படி இருந்திருக்கும்? வாரம் இருமுறை மருத்துவ மாணவர்களுக்கு மருத்துவ பாடம் போதிக்க வேண்டும். வாரம் ஒரு முறை மனித உடலை அறுவை செய்து காட்டி பாடம் எடுக்க வேண்டும். இருந்தும் ஊழிய பற்றாக்குறை குறித்து கவலைப்படாமல் அவற்றை ஒழுங்காக அவர் செய்து வந்ததுடன் தனது ஆராய்ச்சி நுட்பங்களையும் தனக்குத்தானே வளர்த்து கொண்டார் வில்லியம் ஹார்வி. செயின்ட் பஸ்தலோமியூஸ் மருத்துவமனையில் ஹார்வி மருத்துவ உடற்கூறு விரிவுரையாளராக இருந்தபோது அவர் எழுதி வைத்திருந்த குறிப்புகள், பயன்படுத்திய பொருட்கள் அத்தனையும் இன்றும் பிரிட்டிஷ் பொருட்காட்சி சாலையில் காணலாம்.
வில்லியம் ஹார்வி எழுதிய குறிப்புகள் எல்லாம் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டில் மருத்துவ நூற்களாக An Anatomical Treatise on the Movement of the Heart and Blood in Animals என்ற நூலிலும் On the Generation of Animals என்ற நூலிலும் ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. வில்லியம் ஹார்வி எழுதிய மருத்துவ குறிப்புகள் எல்லாமே லத்தீன், இங்கிலீஷ் மொழிகளின் கலப்பாகவே இருக்கின்றன. நமது தமிழ்நாட்டிலும் கூட ஒரு காலத்தில் மணிப்பிரவாளம் என்ற தமிழ் நடை ஒன்று இருந்ததல்லவா? ஏன் இன்றும் கூட சிலரது தமிழ் மொழி நடை அப்படித்தானே இருக்கின்றது. இந்த மருத்துவ குறிப்பில் இருதயத்தினால் இரத்தம் உடலை சுற்றி வரும் உண்மையை ஹார்வி அழகாகவும் தெளிவாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அதை இங்கிலீஷிலும் மற்றவர்கள் அருமையாக மொழியாக்கம் செய்துள்ளார்கள். காரணம் மருத்துவ குறிப்புகள் அல்லவா? அதனால் இந்த குறிப்புகள் எல்லாமே வில்லியம் ஹார்வி எழுதியதுதான் என்பதற்கு ஆதாரமாக அவர் தனது கையெழுத்தான டபிள்யூ எச் என்ற எழுத்துக்களை ஓரங்களில் போட்டிருப்பார். அந்த சான்று தன்மையிலே இருந்து நாம் நம்பிக்கை பெறலாம். ஏன் இவ்வாறு செய்தார் ஹார்வி தெரியுமா? அவர் கண்டுபிடித்த மருத்துவ குறிப்புகளை உடனுக்குடன் உலகுக்கு தெரியப்படுத்தாமல் இருந்தார். ஏனென்றால் கண்டுபிடிக்கும் உண்மைகளை அவ்வப்போது தெரியப்படுத்த தயங்கி பல ஆய்வுகளை கண்டுபிடித்த பிறகே ஒட்டுமொத்தமாக கூறலாம் என்பதே அவரது நம்பிக்கை. அதனால் இறுதியிலேதான் தனது கண்டுபிடிப்புகளை எல்லாம் அவர் தொகுத்து கூறினார். வில்லியம் ஹார்வியின் புகழ் இங்கிலாந்து நாட்டில் மட்டுமன்று, பிரிட்டிஷ் ஆட்சி எங்கெங்கு நடைபெற்றதோ அங்கெங்கெல்லாம் ஹார்வி புகழ்கொடி மருத்துவத்துறையில் பறந்தது. மருத்துவ உலகின் பேரறிஞர்கள் அனைவரும் அந்தந்த நாட்டில் அவரது அரிய கண்டுபிடிப்புகளை வரவேற்று பாராட்டி போற்றி வாழ்த்தி கொண்டே இருந்தார்கள். பெரும் பணக்காரர்களும் சீமான்களும் கோமான்களைப் போல அக்காலத்தில் கோச்சு வண்டியிலேதான் எங்கும் செல்வார்கள் அல்லது குதிரை சவாரியிலும் போவார்கள். இங்கிலாந்து நாட்டில் அரசியல்வாதிகள், பணம் படைத்த பிரபுகள், புகழ்பெற்ற அறிஞர் குடும்பங்கள், சமுதாயத்தால் மதிக்கப்படும் சான்றோர்கள், லார்டுகள், சான்சலர்கள், சர் பிரான்சிஸ் பேகன் போன்ற புகழ்பெற்ற சமுதாய ஆன்றோர்கள் ஆகியவர்கள் எல்லோருமே வில்லியம் ஹார்வி திறமையான ஒரு மருத்துவர் என்பதோடு அவர் ஒரு கைராசி பெற்ற மருத்துவர் என்ற மரியாதையுடன் எந்த நோய் வந்தாலும் அவரிடமே சிகிச்சை பெற்று வரும் வாடிக்கையாளராகவும் இருந்தார்கள். பொதுமக்கள் மட்டுமல்ல, அரண்மனையாளர்களும் குறிப்பாக முதலாம் ஜேம்ஸ் மன்னர், முதலாம் சார்லஸ் உட்பட அனைவரும் ஹார்வியிடமே மருத்துவ சிகிச்சை பெறும் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். இந்த நிலையில் ஹார்வி செல்வாக்கும் செல்வமும் சொல்வாக்கும் எப்படி இருந்திருக்கும் என்று சிந்தித்து பார்ப்போர்க்கு புரியும். குதிரைகளில் ஏறி மருத்துவ சிகிச்சைக்கு செல்வார் ஹார்வி. அவர் பின்னால் சில ஆரம்ப மருத்துவர்களும் மருந்து கலப்பவர்களும் எடுபிடி வேலை செய்ய ஆண் செவிலியர்களும் வண்டிகளில் குதிரை சவாரிகளில் செல்வது வழக்கமாக இருந்து வந்தது. புகழ் பெருக பெருக பணம் சேர சேர சிலருக்கு மனகர்வம் உருவாவது உண்டு. ஆனால் ஹார்விக்கு அடக்கம்தான் தலை சிறந்து ஓங்கியது. மருத்துவர்களுக்கு மிகச் சிறந்த அடக்கம், ஒழுக்கம், பிறரை மதிக்கும் மனம், அறிவின் தெளிவு எல்லாமே ஒன்றிணைந்து இருப்பவரால் தானே சிறந்த மருத்துவராக தோன்ற முடியும். அவை எல்லாமே அவரிடம் பொருந்தி இருந்தது.
மனித இதயம் ஆராய்ச்சியை எழுதிய நூலோடு மட்டுமல்லாமல் அறுவை மூலமும் அதை நிரூபித்து காட்டிய ஹார்வி ஏறக்குறைய நாற்பது விலங்குகளின் இதயங்களையும் அறுத்து ஆராய்ந்து சோதித்த பிறகே அவற்றை தனது அச்சு நூல்களுள் பதிவு செய்தார். விலங்குகளை அறுத்து பார்த்ததோடு மன நிம்மதி பெறாமல் புழுக்கள், பூச்சிகள், சிப்பிகள் போன்றவற்றையும் பிடித்து வரச் செய்து அவற்றையும் ஹார்வி அறுத்து சோதனை செய்து பார்த்தார். வில்லியம் ஹார்வி அன்று துவங்கிய இதய ஆராய்ச்சி இந்த இருபதாம் இருபத்தோராம் நூற்றாண்டிலும் கூட அவருடைய வழிகாட்டுதல்களையே பின்பற்றி வெற்றி பெற்று வரும் மருத்துவ மேதைகளையும் நாம் இன்றும் கண்டு கொண்டுதான் வருகின்றோம். ஆனால் அன்று
நமக்கு தெரியாத கருத்தை தெரிந்து கூற இவன் யார்? அதனால் அந்த கருத்துக்களை கேளோம் என்ற எண்ணமுடைய அழுக்காறு அலட்சிய ஆணவ பிறவிகள் அதிகம் பேர் இருந்த காலம் அது. அதனால் ஹார்வி கருத்துக்களை நேரடியாக பார்த்தவர்களும் கேட்டவர்களும் ஏகடியம் செய்தவர்களும் அவரை அரை பைத்திய மருத்துவன் இவன் என்று பிரச்சாரம் செய்தார்கள். இதயத்தை பற்றியும் அதன் மர்மங்களையும் கண்டுபிடித்த ஓர் அறிவின் மேதையை மனம் கூசாமல் மனசாட்சிக்கு விரோதமாக அவருக்கு கிராக் என்ற பட்டத்தை சூட்டினார்கள்.
இதய ஆசனத்தில் வைத்து போற்றப்பட வேண்டிய ஒரு மருத்துவ ஞானியை எந்தெந்த முறைகளில் எல்லாம் அந்த மேதையின் புகழை சீர்குலைக்க முடியுமோ அந்தந்த அளவில் விடாமல் அறை பறை அன்னர் கயவர் என்று நமது திருவள்ளுவர் பெருமானது மொழியை பொய்யாக்காமல் மெய்ப்பித்து காட்டி வெற்றியும் பெற்றார்கள் கயவர்கள் பலர். வில்லியம் ஹார்வி புகழ் அதனால் குன்றிய ஒளியானது. சிகிச்சை பெற வரும் வாடிக்கையாளர்கள் மறந்துவிட்டார்கள் ஹார்வியை. யார் யார் முன்பு ஹார்வியின் மருத்துவ நோயாளி வாடிக்கையாளர்களோ அவர்கள் வற்றிய குளத்தை விட்டு பறந்தோடி வேறொரு தடாகம் தேடும் பறவைகள் ஆனார்கள். இவ்வளவு இடையூறுகளையும் தைரிய நெஞ்சினரான ஹார்வி எதிர்த்து நிற்கும் விண்ணோக்கிய சிகரமானார். என்றாவது ஒரு நாள் காற்று திரும்பியும் நம் பக்கம் அடிக்கும் என்ற மன வைராக்கியத்தோடு ஹார்வி காத்திருந்தார். உண்மை என்றும் சாகாது என்று நம்பிய ஹார்வியின் வீர நெஞ்சுரம் வெற்றி பெறும் நாட்களும் வந்தன. வில்லியம் ஹார்வி இரத்த ஓட்டத்தை பற்றியும் இதயத்தின் இயக்கத்தை குறித்தும் என்னென்ன ஆய்ந்து அறிவித்தாரோ அவை எல்லாமே உண்மைகள் என்பதை மருத்துவ உலகம் மலைமேல் ஏறி ஒப்புக்கொண்டது. உலகெங்கும் உள்ள மருத்துவமனைகள் எல்லாமே ஹார்வியின் கண்டுபிடிப்புகளையே பின்பற்ற ஆரம்பித்து அதில் வெற்றியும் பெற்றன. கிபி பதினாறாம் நூற்றாண்டில் மருத்துவ உலகம் இதயம் என்றால் அது ஒரு மனித உடல் உறுப்பு என்றுதான் புரிந்து வைத்திருந்ததே தவிர இதயத்தின் அமைப்பு எப்படி இருக்கும், அதன் இயக்கத்தால் மனித குலத்துக்கு என்ன நன்மைகள் என்பதை அறியாதவர்களாக இருந்தன மக்கள் உலகமும் மருத்துவ உலகமும். இதயத்தை விமர்சனம் செய்தவர்கள் பலர் பலவிதமாக. இதயத்தில் உள்ள ஒருவித சக்தி உடலின் பல பாகங்களுக்கு தள்ளப்படுகின்றது என்றார்கள் சிலர். வேறு சிலர் நாம் சுவாசிக்கும் போது நடைபெறுகிறது என்றார்கள். இதயத்திற்கும் இரத்தத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்று வேறு சிலரும் இதயத்தை விமர்சனம் செய்து கொண்டிருந்தார்கள். இவ்வாறாக இதயத்தை பற்றி எவருமே திட்டவட்டமான கருத்துக்களை கூற முடியாமல் தவித்த போது திணறிய போதுதான் ஹார்வி இதயத்தின் இயக்கத்தை பற்றி தெளிவாக ஆராய்ந்து உண்மைகளை உணர்ந்து உலகுக்கு உரைத்தார். இரத்த குழாயில் வால்வுகள் இருப்பதை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் ஹார்வியின் ஆசான் பெப்ரேசியஸ் ஆவார். அதற்கு மேலும் அதை ஆராய்ந்தார் அவர்.
வால்வுகள் இரத்தத்தை இதயத்தை நோக்கி செலுத்தும் என்பதையும் அவர் கண்டறிந்தார். ஆனால் ஹார்வியோ இரத்தம் இதயத்தை நோக்கி ஓடச் செய்யுமே ஒழிய வால்வுகள் இரத்தத்தை அங்கிருந்து வெளியேற விடாது என்பதை அறிவித்தார். அதாவது ஒவ்வொரு இரத்த துடிப்புக்கும் தமனிகள் விரிவடைந்து நாடி துடிப்பை ஏற்படச் செய்யும் என்றார் ஹார்வி. தமனிகள் யாவும் இரத்தத்தை இதயத்திலிருந்து வெளியே எடுத்துச் செல்லுமே தவிர அதன் உள்ளே விடாது என்பதையும் ஹார்வியே கண்டுபிடித்தார். இதயம் இரத்தத்தை தள்ளுவதால் இரத்தம் தமனிகள் வழியாக ஓடி உடல் முழுவதும் பரவுகிறது என்பதாகும். இவ்வாறு இதயத்தை ஹார்வி ஆராய்ந்த போது ஒரு சிக்கல் அவருக்கு புலப்பட்டது. அது என்ன சிக்கல்? மனிதனுடைய நாடி துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு எழுபத்தி ரெண்டு முறைகள் துடிக்கும். ஒவ்வொரு துடிப்புக்கும் வென்ட்ரிக்கிள்களில் இரண்டு இரண்டு அவுன்ஸ் இரத்தம் பாய்ச்சப்படுகிறது. அதனால் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் இடது வென்ட்ரிக்கிள்கள் நூற்றி நாற்பத்தி நான்கு அவுன்ஸ் குருதியை அயோட்டாவில் பாய்ச்சுகிறது. அதாவது அறுபது நிமிடத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு எட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது அவுன்ஸ் இரத்தம் அயோட்டாவில் பாய்ச்சப்படுகிறது.
இவ்வளவு எடையுள்ள இரத்தம் எங்கிருந்து வருகிறது என்பதுதான் ஹார்விக்கே புரியாத ஒரு சிக்கலாக இருந்தது. அதனால் இடைவிடாமல் தொடர்ந்து அவர் அதை ஆராய்ந்து சிக்கலை கண்டுபிடித்தார். இரத்தம் இதயத்திலிருந்து அயோட்டா வழியாக வெளியே தள்ளப்படுகிறது என்றும் பிறகு சிரைகள் வழியாக வந்து சேருகிறது என்றும் இரத்தம் ஒரே சுழற்சியில்தான் உள்ளது என்பதையும் ஹார்வி கண்டுபிடித்தார். இரத்தம் ஒரே சுழற்சியில் இருந்தாலும் அவற்றிற்கு அசைவு உண்டாக வழியில்லை என்பதையும் உணர்ந்தார் ஹார்வி. இதயத்திலிருந்து அயோட்டா வழியாக வெளியேறிய இரத்தம் பிறகு சிரை வழியாக நுரையீரல் தமனி மூலமாக இதயத்திற்கு போய் சேருகிறது. இதயம் ஒரு முத்தில்யூ பம்பு போல வேலை செய்கிறது என்ற உண்மையை முதன் முதலாக மருத்துவ உலகுக்கு கூறியவர் ஹார்வி. கருவிலிருந்து கல்லறை போகும் வரை இதயம் துடித்து கொண்டே இருக்கிறது. உடலின் முழு பகுதிகளுக்கும் உரிய உணவை இரத்தத்தை கொடுக்கிறது. இவற்றை சற்று விரிவாக உணர்ந்தால் இதயம்தான் நாம் செய்யும் எல்லா பணிகளுக்கும் முதல் பொருளாக அமைந்துள்ளது. இரத்த சுழற்சியே ஒரு மர்ம கதை போல இருப்பதை நம்மால் உணர முடியும் என்பதையும் ஹார்விதான் நமக்கு புலப்படுத்தினார் என்பதே உண்மையாகும். இப்படிப்பட்ட ஒரு மர்மத்தை எவருக்கும் அதுவரை புரியாத ஓர் எண்ணத்தை தனது ஆராய்ச்சி மூலமாக மற்றவர்களுக்கு எடுத்து கூறியதால் அவர் பெற்ற பட்டம் என்ன தெரியுமா? ஹார்வி ஒரு கிறுக்கன், அரை பைத்தியம் பிடித்தவன், இல்லாததை இருப்பதாக கூறும் ஒரு பொய்யன், விஞ்ஞான புரட்டன் என்றெல்லாம் ஹார்வியை கண்டனம் செய்தவர்கள் கணக்கற்ற பேர்கள் ஆவர். இந்த பட்டங்களை ஹார்வி சுமந்தாலும் தனது கண்டுபிடிப்பு முழு உண்மை உணர்வுகளை வெளியே கூறலாமா வேண்டாமா என்று யோசித்தார். இருந்தாலும் உலகம் உய்ய வேண்டுமே என்ற மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு அவர் தனது கருத்துக்களை துணிந்து வெளியிட்டார். அவர் மகா துணிச்சல்காரர் என்பதை செர்விட்டசை கயவர்கள் உயிரோடு தீ வைத்திய கொளுத்திய சம்பவம் தெரிந்தும் கூட இதயம் பற்றிய ஆராய்ச்சியில் அவர் இறங்கி அறிவாழம் கண்டவராயிற்றே, அவரா எதற்கும் அஞ்சுவார்? ஆனாலும் அவர் அச்சப்பட்டதற்கேற்பவே அழுக்காறு நெஞ்சங்களும் அறியாமை உள்ளங்களும் அவரை பலமாகத்தான் எதிர்த்தன, ஏளனம் செய்தன, ஏகடியம் பேசின.
வில்லியம் ஹார்வி தனது ஆராய்ச்சியில் ஒரே ஒரு ரகசியம் மட்டும் புரியாமல் திணறினார். என்ன அந்த ரகசியம்? இதயத்திலே இருந்து தமனி வழியாக பயணம் செய்யும் இரத்தம் திரும்பி வரும் வழியில் எப்படி சிரைக்கு சென்று மீண்டும் இதயத்திற்கு வருகிறது என்பதுதான் அந்த ரகசியம். ஹார்வி ஆராய்ச்சி செய்த நேரத்தில் நுட்பமாக எதையும் நோக்கும் பூத கண்ணாடி என்ற கருவி இல்லை. இருந்திருந்தால் அந்த ரகசிய சிக்கலையும் ஹார்வி அப்போதே கண்டுபிடித்திருப்பார். சிறிய சிறிய தமனிகள் மேலும் சிறிய தந்துகிகளாக பிரிந்து அயோட்டாவில் உள்ள சுத்த இரத்தத்தை எடுத்துக்கொண்டு போய் உடலில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் வழங்குகிறது. இந்த இரத்த தந்துகிகள் வெறுங்கண் பார்வையால் பார்க்க முடியாத அளவுக்கு மெல்லியதாக இருக்கும். இந்த சிறிய இரத்த குழாய்கள் மற்ற உறுப்புகளில் உள்ள அழுக்கு பொருட்களை எடுத்துக்கொண்டு சிரைக்கு அனுப்ப, சிரை அசுத்த இரத்தத்தை இதயத்திற்கு அனுப்புகிறது. வலது ஆரிக்கிள்களுக்கு வந்த அந்த கெட்ட இரத்தம் வலது வென்ட்ரிக்கிள்களுக்கு அனுப்பப்படுகின்றது. வலது வென்ட்ரிக்கிள்களுக்கு வந்த அந்த கெட்ட இரத்தம் நுரையீரல் தமனி வழியாக நுரையீரலுக்கு செல்கிறது. நுரையீரலில் உள்ள இரத்தம் தந்துகிகளில் சென்று சுவாசித்த பிராண வாயுவினால் சுத்தமடைந்து திரும்பவும் நுரையீரல் சிரை வழியாக இதயத்தில் உள்ள இடது ஆரிக்கிள்களுக்கு வருகிறது. அதனால்தான் ஹார்வி இரத்தம் சுழற்சியாகவே ஓடிக்கொண்டிருக்கிறது என்றார். இதயத்தை பற்றி இவ்வளவு ஆழமான தெளிவான அரியதன் உண்மைகளை கண்டு ஆராய்ந்த வில்லியம் ஹார்வியை பாராட்ட மனம் இல்லாவிட்டாலும் அவரை அவமானப்படுத்தாமலாவது, கேலி கிண்டல்களை அவரது அறிவு மீது எய்யாமலாவது இந்த அறியாமை உலகம் இருந்திருக்கலாம் அல்லவா? ஆனால் அன்றைய மருத்துவ உலகம் அவரை என்ன செய்தது தெரியுமா? அவரை ஓட ஓட விரட்டியது. அது மட்டுமன்று, யார் யார் அந்த பெருமகனிடம் சிகிச்சை பெற்றிட நோயாளிகள் என்று வந்தார்களோ அவர்களை எல்லாம் கூட ஓட ஓட துரத்தி அடித்தது. இங்கிலாந்து நாட்டின் அப்போதைய மன்னராக இருந்த முதலாம் சார்லஸ் ஒருவர்தான் வில்லியம் ஹார்வியிடம் மாமனிதனாகவே நடந்து கொண்டார். மனித மனம் படைத்த அந்த மன்னன் மக்களும் மருத்துவ உலகமும் நாணப்படும்படியாக பரிசுகள் பல வழங்கி பாராட்டி போற்றினார். ஹார்வியை அரசு மருத்துவராக மதித்து நடத்தினார். அதற்கும் மேலாக வில்லியம் ஹார்வியின் அறிவை மதித்து அவரது பெருமைக்கு ஆணி வேராக விளங்கினார். சார்லஸ் மன்னன் டியூக் ஆஃப் லெனோக்ஸ் என்பவருடன் வில்லியம் ஹார்வியை பிரான்ஸ், ஸ்பெயின் முதலிய நாடுகளுக்கு அனுப்பி வைத்து அவருடைய ஆராய்ச்சி அறிவால் விளைந்த நன்மைகளை சொற்பொழிவுகள் ஆற்றி அவரது புகழை வளர்க்க மன்னர் உறுதுணையாக இருந்தார். வில்லியம் ஹார்வி அந்த நாடுகளுக்கு சென்றபோது அங்கே உள்நாட்டு சண்டைகள் மலிந்து காணப்பட்டதைக் கண்டு மீண்டும் இங்கிலாந்து நாட்டுக்கே திரும்பி வந்துவிட்டார். மன்னர் தனக்கு செய்த உதவிகளை கண்ட ஹார்வி மன்னரை மனமுருகி பாராட்டி மகிழ்ந்தார். ஆனாலும் மன்னன் சார்லஸ் வில்லியம் ஹார்வியை ஒரு மருத்துவ உலகின் மன்னராகவே மதிக்க வைத்தார். மன்னன் சார்லஸ் வில்லியம் ஹார்விக்கு கொடுத்த மதிப்பையும் மரியாதையையும் கண்ட மருத்துவ உலகமும் மக்களும் ஹார்வியை பெரிதும் மதித்து போற்றி மரியாதை வழங்கினார்கள்.
அப்போதுதான் வில்லியம் ஹார்வியின் அறிவை எல்லோரும் மதிக்க தலைப்பட்டார்கள். மக்களிடம் ஹார்விக்கு செல்வாக்கு ஓங்கியது. மருத்துவ உலகமும் அவரை வானளாவ போற்றி வாழ்த்தியது. மருத்துவ உலகில் ஹார்விக்கு இருந்த எதிர்ப்பும் குறைந்தது. அவர் போகும் இடங்களிலே எல்லாம் மக்கள் வில்லியம் ஹார்விக்கு பாராட்டு கூட்டங்களை நடத்தி வரவேற்பையும் வாழ்த்துக்களையும் வழங்கிக் கொண்டே இருந்தார்கள். மன்னர் சார்லஸ் செய்த இந்த செயற்கரிய உதவிகளை வில்லியம் ஹார்வி தான் சாகும் வரை மறக்காமலேயே நன்றி பாராட்டினார். எந்த ஹார்வியை அரை பைத்தியம், கிறுக்கன் என்று மருத்துவ உலகம் அவமதித்ததோ அதே மருத்துவ உலகம் வில்லியம் ஹார்வியின் வார்த்தைகளை தெய்வ வாக்குகளாக மதித்து போற்றியது. சார்லஸ் மன்னனும் ஹார்வியின் வாக்குகளை மதித்து நடந்தான். இங்கிலாந்து நாட்டுக்கு மட்டும்தான் நான் மன்னன், ஆனால் வில்லியம் ஹார்வி மருத்துவ உலகிற்கும் மக்கள் அபிமானத்துக்கும் மன்னன் என்று வாயார வாழ்த்தினார் மன்னர் சார்லஸ். சார்லஸ் எடின்பர்க்கின் முடிசூட்டிக் கொள்ளும் விழா நடைபெற்ற போது வில்லியம் ஹார்விதான் உடனிருந்து எல்லா வேலைகளையும் அரண்மனையில் செய்தார்.
இங்கிலாந்து நாட்டில் அப்போது சூனியக்காரிகள் அதிகமாக நடமாடி வந்தார்கள். அவர்கள் மந்திர வித்தைகளால் மக்களுக்கு வரும் நோயை குணப்படுத்துகிறார்கள் என்ற பிரச்சாரம் நாளுக்கு நாள் வலுத்து கொண்டிருந்தது. மன்னன் சார்லஸ் சூனியக்காரிகள் செயல் உண்மையானதுதானா என்று ஆராய்ச்சி செய்யுமாறு ஹார்வியை கேட்டுக்கொண்டார். ஹார்வி மன்னனது வாக்கை ஏற்று சூனியக்காரிகளின் மந்திர வித்தைகளை பரிசோதனை செய்து மந்திரம் எல்லாம் வயிற்று பிழைப்பிற்கான தந்திரங்கள் என்று கூறி அவர்களை மன்னித்து விடுமாறு கேட்டுக்கொண்டதற்கேற்ப மன்னர் அவர்களை மன்னித்து விட்டார். இங்கிலாந்து நாட்டில் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் உள்நாட்டுப் போர் நடைபெற்று கொண்டிருந்தது. மன்னர் சார்லஸும் வில்லியம் ஹார்வியும் இணைப்பிரியா நண்பர்கள் அல்லவா? அதனால் மன்னருடனேயே ஹார்வி தங்கியிருந்து தக்க உதவியாளராக செயல்பட்டார். மன்னனுக்குரிய ஆலோசனைகளை அவ்வப்போது வழங்கி வந்தார். உள்நாட்டு புரட்சியாளர்களுக்கு இந்த விவரம் தெரிந்தது. அதனால் ஹார்வியையும் அவர்கள் எதிரிகளாக நினைத்தார்கள். வில்லியம் ஹார்வி வீட்டுக்குள் புரட்சிக்காரர்கள் புகுந்து விட்டார்கள். அவருடைய நூல்களை எல்லாம் தீயிட்டு கொளுத்தினார்கள். அவர் எழுதி வைத்திருந்த மருத்துவ குறிப்புகள் எல்லாமே சாம்பலாகிவிட்டன. புரட்சிக்காரர்கள் செய்த கொடுமைகளை எல்லாம் வில்லியம் ஹார்வி மன்னனுக்கு கடிதம் மூலம் தெரிவித்தார். நான் அரும்பாடுபட்டு ஆராய்ச்சி செய்து வைத்திருந்த எல்லா குறிப்புகளையும் தீயிற்கு இரையாக்கி விட்டார்களே என்று மனவேதனையோடு தெரிவித்தார் ஹார்வி. சார்லஸ் மன்னன் வில்லியம் ஹார்விக்கு ஆறுதல் கூறினார். தனது மகன்கள் இருவரையும் ஹார்வியிடமே பாதுகாப்புக்காக ஒப்படைத்தார். வில்லியம் ஹார்வி மீண்டும் தனது ஆராய்ச்சியை செய்ய முடியாதபடி புரட்சிக்காரர்கள் அவருடைய குறிப்புகளை கொளுத்தி விட்டதால் மனமுடைந்த ஹார்வி தனது ஆராய்ச்சி பணிகளை நிறுத்திவிட்டார். அதனால் மனம் தளர்ந்தார். உலகத்துக்கு இதயம் என்ற உடற்கூறு ஆராய்ச்சியை வழங்கிய வில்லியம் ஹார்வி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் காலமானார். ஏப்ரல் ஃபூல் தினமான ஒன்று நான்கு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த வில்லியம் ஹார்வி
ஏறக்குறைய எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் வாழ்ந்து மருத்துவ விஞ்ஞான மேதையாக புகழ் பெற்றார். லண்டன் ராயல் மருத்துவக் கல்லூரி அவரை அந்த மருத்துவக் கல்லூரிக்கு தலைவராக தேர்வு செய்தபோது தலைவர் பதவியை வேண்டாம் என்று அவர் மறுத்துவிட்டார். மனித இனத்தை உய்வித்திட மருத்துவத்துறை மறுமலர்ச்சிக்காக இதயம், இரத்த ஓட்டம் என்ற தலை சிறந்த ஆராய்ச்சிகளை நடத்தி அதன் நன்மைகளை உலகுக்கு கொடையாக கொடுத்த மருத்துவத்துறையின் இதய கோமான் வில்லியம் ஹார்வி மறைந்ததைக் கண்டு லண்டன் நகரமும் ஏன் உலகமே கண்ணீர் சிந்தியது. ஆனால் இன்று வில்லியம் ஹார்விக்கு ஃபாதர் ஆஃப் கார்டியாலஜி என்ற விருதை உலக மருத்துவ உலகம் வழங்கி இதயத்துறையின் தந்தை என்றே போற்றியதுடன் அவருக்கு தனது நன்றியை கூறிக்கொண்டு வாழ்ந்து வருகின்றது. நன்றி, வணக்கம்.